காரமாக ஏதாவது குழம்பு வச்சா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு என்ன செய்கிறதுன்னு ஒரே யோசனையாக இருக்கா? அப்போ இந்த பொரியலை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் கூட செஞ்சிடலாம். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காய்ச்சதும் அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தையும் சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக கடுகு, அது கூடவே நறுக்கி வச்சுருந்த நாலு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இது கூட நைஸாக நறுக்கி வச்சுருந்த ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு வெங்காயம் நிறையா சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகா நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருந்த ஒரு கப் தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாலு உருளைக்கிழங்க உப்பு போட்டு வேக வச்சு அதோட தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். இந்த மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்க நம்ம வெங்காயம் தேங்காய் கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு உருளைக்கிழங்கையும் தேங்காவையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பத்து பூண்டு பல்லை நல்லா இடிச்சிட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இதை வெங்காயத்துக்கூடையே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இது காரக்குழம்பு, புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் நல்ல சைட் டிஷ்ஷாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட வீடியோ உடனே உடனே வரும். Thank you.